காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
ஒரே ஒரு ட்ரைலருங்க, ஒரே ஒரு ட்ரைலர்ல வந்து பா இந்த பையன் அடுத்த சூப்பர் ஸ்டார்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசப்பட்ட ட்ரைலர் யார் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். எஸ்பிளெக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஐஷுவின் அன்பான வணக்கங்கள். வயது முதிர்ந்த போதிலும், வலிகள் மிகுந்த போதிலும், வலிமை குறைந்த போதிலும் வீரன் வாழ்த்தரிப்பதை நிறுத்துவதில்லை அப்படிங்கிற ஒரு குவாட்ஸ். என்னம்மா வீடியோ ஆரம்பிச்ச உடனே ஒரு குவாட்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படின்னு. kavin. ஸோ kavin யார் அப்படிங்கிறது முன்னாடி எல்லாருக்குமே வந்து ஒரு பரிச்சயமான முகம் தான். ஏன்னா டக்குன்னு ஒரு நுழைஞ்ச ஒரு ஹீரோ மாதிரி இல்லை kavin. ஸோ kavin வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பரிச்சயமான முகம். ஏன்னா அவருடைய ஆரம்ப காலகட்டம் அப்படிங்கும்போது டெலிவிஷன்ல தான் அவர் வந்து ஜாயின் ஆயிருந்தார், உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து ஒரு விஜேவாவும் இருந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதுல இருந்து அவருடைய ஆரம்பிச்ச அவருடைய வாழ்க்கை முதல் முதலாக விஜய் டெலிவிஷன்ல வந்து ஒரு ஆடிஷனுக்காக போறாரு. கனா காணும் காலங்கள் அப்படிங்கிற ஒரு சீரியல்ல வந்து ஒரு ஸ்டூடெண்டா வந்து நுழையிறாரு அவர். அதுதான் அவருடைய முதல் ஒரு நடிகருக்கான ஒரு அடையாளமா அமைஞ்சது அதுதான். ஸோ வந்து முதல் நடிப்பு அப்படின்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ அது ஆரம்பிச்சதும் வந்து கனா காணும் காலங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டையே வந்து திரும்பி பார்க்க வச்ச ஒரு சீரியல்னா அது வந்து சரவணன் மீனாட்சி. எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு சீரியல் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அது வந்து பார்ட் 1 பார்ட் 2ன்னு போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ பார்ட் 2ல வந்து வேட்டையன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் இவர் வந்து பண்ணியிருந்தாரு. ஸோ ஸ்டார்டிங்ல அந்த சீரியல்ல வந்து இவர் ஒரு காமெடியன் மாதிரியான ஒரு வில்லனா வந்து இருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தா திருப்பமா வந்து இவரே வந்து ஹீரோவா வருவாரு. ஸோ அப்போ பரிச்சயமான எல்லாருக்கும் முகமா இருந்த kavin வந்து இனிமே நான் டெலிவிஷன்ல நடிக்க போறது இல்லைங்க, நான் வந்து வெள்ளித்திரையில வந்து குதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டெலிவிஷன் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டிட்டு வெள்ளித்திரைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ அதே தான் நிறைய கஷ்டங்கள், எல்லாரும் படுற கஷ்டங்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர்ல இருந்து எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் நெல்சன் கூட எல்லாம் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படியே ஒர்க் பண்ணியிருந்தாலும் கூட அவருக்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிறது வந்து கிடைச்சதே இல்லை. அதற்கப்புறம் வந்து ஓகே bigg boss அப்படிங்கும்போது லைஃப்பை வந்து ஒருத்தவங்களுக்கு தூக்கியும் விட்டுருக்கு, அதே bigg boss ஒருத்தவங்களை இறக்கியும் விட்டுருக்கு. பட் கவினுக்கு இது என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டா எஸ் அஃப்கோர்ஸ் இதை வந்து அவர் தூக்கி விட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். bigg boss சீசன் 3ல அவர் வந்து ஜாயின் ஆகும் போது எல்லாருக்குமே வந்து ஒரு என்ன மனுஷன், நல்ல மனுஷனா இருக்கான், ஒரு பொண்ணை வந்து ஒன் சைடா லவ் பண்ணாங்க, சரி விடுங்க அது ஒரு கதை. ஸோ வந்து ஒரு பொண்ணுக்காக விஷயங்கள் நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்ததாகட்டும், நட்புக்காக அவர் செய்த காரியங்களாகட்டும், who is Kavin அப்படிங்கிறத வந்து திரும்பி பார்க்க வச்சு ஒரு நல்ல கேரக்டரா தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த படங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ அடுத்த ஒரு படம் நடிக்கிறாரு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வெளிவராம ரொம்ப தவிக்குது. ஸோ வெளிவராம தவிச்சாலும் கூட இன்னொரு பக்கம் அது வெளிவருது. ஸோ வெளி வந்தாலும் கூட இவர் அடையாளம் கண்டு நம்ம okay this is Kavin for that வெள்ளித்திரையில கால் பதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல வச்சான்னு கேட்டா இல்லை. ஸோ அதற்கப்புறம் ஆஃப்டர் bigg boss எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்த திரைப்படம் தான் லிஃப்ட்.
எஸ், லிஃப்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே kavin வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காப்புல, இது சூப்பராக இருக்குப்பா, ஒரு கலவையான விமர்சனம் நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒன் டைம் வாட்சபிளாக இருக்கிற மாதிரியான ஒரு நல்ல மூவி தான் லிஃப்ட். ஸோ லிஃப்ட்டுக்கு அப்புறம் எங்கே காணாமல் போனார் kavin? ஸோ அதற்கப்புறம் யார் kavin அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மறைஞ்சு போயிட்டார். ஸோ அதற்கப்புறம் அவருக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படம் தான் டாடா. ஸோ டாடாவை பற்றி சொல்லணும்னா ஒரு ஃபீல் குட் மூவி. ஒரு காலேஜ் பையன் எல்லாரும் புக்கை தூக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கிண்டல் கேலி பண்ணிட்டு இருக்கிற ஒரு டைமிங்கில் பீரியடில் வந்து கையில் வந்து குழந்தையோட போகிற ஒரு கேரக்டர், அதை எப்படி சர்வை பண்ணுது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க. அதில் நடிப்பு முக்கியமாக கவினுடைய நடிப்பு பெரிய அளவில் வந்து பேசப்பட்டுச்சு. ஸோ அந்த நடிப்பானது அதற்கப்புறம் என்ன படம்டா கொடுக்க போறாரு kavin அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு படத்துல அவர் அறிமுகமான நியூஸ் வந்து வெளிவருது. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டார் மூவிக்கு வந்து யாரை காஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஹரீஷ் கல்யாண் தான் ஃபர்ஸ்ட் வந்து காஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் சில சீன்கள் எல்லாமே எடுத்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ அதனுடைய போஸ்டர்கள் கூட வெளிவந்திருந்து அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேஷத்துல வந்து இருந்தார் ஹரீஷ் கல்யாண். அண்ட் சினிமாவில் தானேங்க ஏதோ ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த மாதிரி என்ன பிரச்சனை ஆச்சுன்னு தெரியல, கொஞ்சம் நிறைய தாமதமாச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கப்புறம் தான் kavin அவர்கள் இந்த படத்துக்குள்ள வந்து நுழைந்தாங்க. இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் வந்து இளன். ஸோ இவர் இதற்கு முன்னாடியே பியார் பிரேமா காதல் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து இயக்கியிருந்தாரு. ஸோ அந்த படமும் வந்து ஒரு நல்ல பேசப்பட்ட ஒரு படம். இது என்னடா டிஃப்ரெண்ட் ஸ்டோரியா இருக்கே, ஒரு வெஸ்டர்ன் காதலா இருக்கே அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு படம். ஹூஸ் இளன் அப்படிங்கிறதும் அதுல தான் வந்து தெரிந்தது. ஸோ அதற்கு அடுத்த படமா அமைஞ்சது தான் இந்த ஸ்டார் படம். ஸோ ஸ்டார் படத்தினுடைய ட்ரைலர் வெளியே வந்த உடனே எல்லாருமே வந்து என்ன நடிச்சிருக்காப்ல kavin. இப்ப இந்த 2K கிட்ஸுக்கான ஒரு மனநிலை இருக்கு இல்லையா, அவங்களுக்கான ஒரு ஆடியன்ஸ் வந்து உட்காரணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து அவங்க மனநிலைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நடிப்பு, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கதையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முழுக்க முழுக்க கதைக்கு காரணம் எல்லாமே டைரக்டரா இருந்தாலும் கூட நடிப்பு வேற லெவல் பின்னிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் சேனல் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் மூவினுடைய ட்ரைலரை பார்த்து கண்ணீர் விட்ட மாதிரியான இமோஜஸ் நிறைய பேர், அதாவது வீடியோவை ரியாக்ட் பண்ணி நிறைய பேர் வீடியோ போடுவாங்க இல்லையா. ஸோ அந்த வீடியோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கூட எல்லாருமே வந்து அழுது போட்டிருக்காங்க. Because தன்னை அறியாமலேயே அழுக வரும். ஸோ ஏன்னா அந்த ட்ரைலர் ஆரம்பிக்கும் போதே லால் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, டே நீ பாரதியார் வேஷம் போட்டிருக்க, நீ இதுல வந்து மீச வைக்கல, ஆனா நீ இதுல மீசை இல்லாததை உன் நடிப்பால எல்லாரையும் மறக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்ப. நீ மீசை போடலைங்கிறதே எல்லாம் மறந்துடணும், அந்த அளவுக்கு உன் நடிப்பு வந்து பேசணும் அப்படிங்கிறது மாதிரி அழகா ட்ரைலரை வந்து எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போகும்போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நுழையும் போது ஒரு காலேஜ் பையனா அழகா லூட்டி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ அஃப்கோர்ஸ் காலேஜ் அப்படிங்கும்போது கொஞ்சம் சேட்டைகள் லீலைகள் எல்லா வேலையும் இருக்கும். ஸோ அதெல்லாமே முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சோடனே அடுத்து நம்மளுடைய ஆம்பிஷன், நம்ம என்ன ஆக போறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கனவு கோட்டை ஓப்பன்ல இருக்கும். அந்த கனவு கோட்டையில பிரயாணிக்கிற அந்த கஷ்டத்தை வந்து சூப்பரா வந்து காட்டியிருப்பாங்க. அஃப்கோர்ஸ் ட்ரைலர் பார்க்கும்போதே உங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சாமானிய மனிதன் நடிகனாகணும்னு விரும்புகிறான். அந்த நடிகனாகணும் அப்படின்னு அவன் நினைக்கும் போது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் அவன் ஃபேஸ் பண்ணுறாங்கிறது தான் ஸ்டோரி அப்படிங்கிறத வந்து தெளிவாகவே நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க வந்து ஒவ்வொரு விஷயங்கள் டெலிவர் பண்ணியிருந்த விஷயமாகட்டும், ஃபோட்டோகிராஃபியில், சினிமோட்டோகிராஃபியிலிருந்து, டிரெக்ஷன்லேருந்து, மியூசிக் நம்ம யுவன் சங்கர் ராஜா அவங்க போட்டிருக்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து பின்னி பெடல் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது எல்லாத்தையும் தாண்டி அடுத்த ஸ்டார்ப்பா, not only this is movie star, you are a big star அப்படின்னு பேச வச்ச ஒரு நடிப்பு அப்படின்னா அது கவினோட நடிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். படம் ட்ரைலர் எல்லாமே சூப்பராக வாவ்னு பார்த்துட்டு இருக்கும்போது லாஸ்ட்ல அந்த ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட் ஆர் 2 செகண்ட்ல ஒரு அழுக அழுதுருப்பாரு வித் அந்த காஸ்டியூமோட. லைக் வந்து இங்கே வந்து ஒரு மார்க்கோட வந்து அழுதுருப்பாரு. அதை பார்த்தா டெஃபினட்டாக பாய்ஸே கண்ணீர் வடிக்கிறாங்க, அந்த அளவுக்கான ஒரு நடிப்பை வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ படத்தோட ஸ்டார்டிங்லேயே லால் சொன்ன மாதிரி உன் மீசையை மறந்துடணும், உன் நடிப்பு பேசணும் அப்படின்னு சொல்லி லால் வந்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி படத்தோட எண்டிங்ல பார்த்தீங்க அப்படின்னா இது கவினாப்பா அப்படிங்கிறது மறந்து அவருடைய நடிப்பு நம்மளுக்கு வந்து ஒரு அழுகையை வர வச்சுச்சு. That is oh my god cinema, okay இதுதான் kavin யார் அப்படிங்கிறத நம்ம லைஃப்ல வந்து ஒரு விஷயம் ஆசைப்படுறோம் அப்படின்னா ஃபுல் உழைப்பு நம்ம கொடுத்தா கண்டிப்பா அது நம்மளை நிச்சயமா வந்து அது நம்மளை பெரிய அளவுக்கு கூட்டிட்டு போகும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரணம் kavin அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஸோ வந்து ஸ்டோரி எங்கேயோ ஆரம்பிச்சிச்சு, ஒரு மோட்டிவேஷன் மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இதை பார்க்கும்போது ஓகே, சிவா மேபி விஜய் டெலிவிஷன்ல இருந்து வரவங்க எல்லாருக்குமே ஒரு பயங்கரமான லக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சிவகார்த்திகேயன் அவர்களும் அப்படிதான் வந்தாங்க, ஒரு காமெடியனா ஸ்டார்ட் பண்ணி அடுத்து ஹீரோவா இப்போ அவர் எந்த இடத்துல இருக்காருன்னு நான் சொல்லவா வேணும். ஸோ அதே மாதிரி kavin அவர்களும் ஒரு பெரிய இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. And finally what is star அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க கவினை பார்த்து. ஸோ அதுக்கு kavin அவர்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, what is star அப்படின்னு கேட்டோன்னே, ஸ்டார் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே வந்து அண்ணாந்து தான் பார்க்க முடியும் இல்லையா? குனிஞ்சா உங்களுக்கு ஸ்டார் தெரியுமா? தெரியாது. ஸோ அண்ணாந்து தான் பார்க்கக்கூடியது. அதே நேரம் அந்த ஸ்டார் ஒரு நாள் தெரியும், இன்னொரு நாள் தெரியாம இருக்கும். ஸோ அதுலேருந்து அவரே சொல்ல வர விஷயம், ஸ்டார் அப்படிங்கிறது விசிபிளாகவும் இருக்கும், இன்விசிபிளாகவும் இருக்கும். நம்ம படங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அது விசிபிலிட்டியா இருக்கும், கொடுக்கலையா நம்ம காணாம போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தாரு. ஸோ இதுல இருந்தே அவருடைய the way of choosing style அப்படிங்கிறது வந்து சூப்பராகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்தடுத்த லைனப்ஸ்லையும் அவருடைய படங்கள் இருக்குது. ஸோ ட்ரைலர் பார்த்த உடனேவே வந்து வேற லெவல் ஆயிடுச்சு. கௌதம் வாசுதேவ் மேனன்ல இருந்து நெல்சன் திலீப் குமார் வரைக்கும் எல்லாரும் ட்ரைலரை பார்த்து ஆடி போய் சார் வேற லெவலாக இருக்குப்பா படம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வாசுதேவ் மேனன்லாம் பயங்கரமாக வந்து ஏங்க ஒரு ட்ரைலரை பார்த்த உடனேவே படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தை தூண்டுதில்ல அப்படின்னா அது வேற லெவல் படம் தாங்க அப்படிங்கிற மாதிரி அவரே போட்டிருக்காரு. ஸோ நீங்கள் இந்த ட்ரைலரை பார்த்துட்டீங்களா? நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? அண்ட் கவினை உங்களுக்கு பர்சனலாகவே பிடிக்குமா இல்லை ஆஃப்டர் இந்த ட்ரைலருக்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் மறக்காமல் எஸ்ப்ளெக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.